வணக்கம், ASTRO BRINDHA கோயம்புத்தூர்ல இருந்து. வருகிற 2026வது வருடம் மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை அளிக்க போகுது, எந்த மாதிரியான சர்ப்ரைஸ் ஓப்பன் அப் பண்ண போகுது, எந்த மாதிரி விஷயங்கள்ல கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது ஒரு 60 to 70% உறுதியாகவே வேலை பண்ணும். ஆனா மிச்சம் அந்த 30 to 40% அந்த வேரியேஷன் எதனால வரும் அப்படின்னா, நீங்க மிதுன லக்னமா இருக்கலாம் அல்லது மிதுன ராசியாக இருக்கலாம். உங்க ஜாதகத்துல லக்னத்துல இருந்து கிரகங்கள் அமைஞ்சிருக்கிற இடம் பிளஸ் உங்களோட ஜாதகத்துல என்ன மாதிரியான தசை புத்தி அந்தரம் நடக்குதோ அதற்கேற்ற போலதான் கோச்சார கிரகங்கள் ஒரு பலனை எடுத்து கொடுத்துட்டு போகும். முதல்ல ஒரு விஷயம் நம்ம லைஃப்ல கிடைக்கணும், நடக்கணும், பறிக்கப்படணும்னு இருந்தா அது பிராப்தம் அப்படிங்கிற லக்னம் வந்து அதை உறுதிப்படுத்தி இருக்கும். அதை பேட்டர்ன் ரிசர்வ்டு, காப்பிரைட் ரிசர்வ்டு லக்னம் அப்படிங்கிறது. சந்திரன் என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த நடக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கு நீங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்க, அந்த நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு உங்க எமோஷன்ஸும் உங்க மூட் ஸ்விங்ஸும் உங்க மைண்டும் எப்படி காரணமா இருக்குங்கிறத தான் சந்திரன் பண்ண போகுது. ஸோ நீங்க லக்ன பலன்கள், நீங்க என்ன லக்னமா, மிதுன லக்னமா தான் இது கொண்ட பலனை நோட் பண்ணிக்கோங்க. அந்த ராசி நீங்க வேற ராசியா இருந்தா அதோட பலன்களையும் நோட் பண்ணிக்கோங்க. பாயிண்ட்ஸ் மட்டும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எது உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா ஆக்டிவேட் ஆகி ரெண்டுமே ஈக்குவலா நடக்குதாங்கிறது நீங்க அடுத்த வருஷம் எனக்கு அப்டேட் பண்ணுங்க. மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்களுக்கு ஆல்ரெடி ஜென்ம குரு தலையிலேயே இருக்கு. வனவாசத்தை ரெடி பண்ணியிருக்கும். லாஸ்ட் 6 மந்த்ஸாவே உங்களால இதை உணர முடியும். அடுத்த ஒரு 5 மாதம் வீட்டு விட்டு எங்கேயாவது போயிடலாம், குடும்பத்தை விட்டு எங்கேயாவது போயிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். உங்களை ஐசோலேட் பண்ண வச்சுக்கிட்டே இருக்கும். அது தொழில் ரீதியாக இருக்கலாம், குடும்ப சூழல் காரணமா இருக்கலாம், கல்வி ரீதியாக இருக்கலாம். ஸோ ஜென்மகுரு வனவாசம் அப்படின்னா அவங்கள அந்த ஜாதகரை வெளியே போக சொல்லி ஆக்கப்பூர்வமான விதத்துல நிர்பந்திக்குது அப்படின்னா கல்வி சம்பந்தமாக, வேலை சம்பந்தமாக இருக்கும். நெகட்டிவா தசாபுத்தி நடக்கும்போது மனவிரக்தி சம்பந்தமாக இருக்கும். கூடவே உங்களுக்கு 7ஆம் அதிபதியான குருவா இருந்து 10ஆம் அதிபதியான குருவா இருந்து லக்னத்துல இருக்கிறனால, தலைமையிலே இருக்கிறனால 99.99% ரிலேஷன்ஷிப் சார்ந்தும் தொழில் சார்ந்தும் தான் உங்களுக்கு அந்த ஐசோலேஷனை ஏற்படுத்தக்கூடும், ஐசோலேஷனை நிர்பந்திக்கக்கூடும். தொழில்ல கொஞ்சம் கவனமா இருங்க. வேலை இழப்பை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமும் இதுதான். சுயதொழில் நீங்க செய்யறதுக்கு உண்டான காலகட்டமும் இதுதான். ஏன் அப்படின்னா 7ஆம் அதிபதியான சொசைட்டி, 10ஆம் அதிபதியான செல்ஃப் எம்ப்ளாய்டு ரெண்டுமே உங்க தலையில வந்து உட்கார்ந்துருக்கு. ஸோ இந்த காலகட்டத்தில் நெக்ஸ்ட் மே வரைக்குமே நான் புதுசாக ஏதாவது தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா அதுக்கேற்ற இனிஷியேஷன் பீரியடாக இந்த 2026 ஃபர்ஸ்ட் பார்ட் இருக்கும். 2026 செகண்ட் பார்ட் குரு உங்களை 7 அது 2 கூடிய 7 10 கூடிய குரு குடும்பஸ்தானத்தை வருமானத்தை சுட்டி காட்டக்கூடிய கடகத்துல வந்து உச்சம் அடைஞ்சிருக்கும். அந்த பீரியட்ல குடும்பம் அமையாதவங்களுக்கு குடும்பம் அமையிறது, வருமானம் இல்லாதவங்களுக்கு வருமானம் ஏற்படுத்துறது, இதை ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்ணும் குடும்ப வாழ்க்கைக்கு வருமானத்துக்கு. அதை தவிர்க்காம அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அக்செப்ட் பண்ணாம நீங்க அது வேண்டாம், இது எனக்கு தகுதிக்கானது இல்லை நீங்க விட்டுட்டீங்கன்னா அந்த ஆப்பர்ச்சுனிட்டி திருப்பி வேற எந்த ரூபத்திலையும் கிடைக்காது. வேற ஆப்பர்ச்சுனிட்டி மேபி ரைஸ் ஆகலாம், ஆனா அந்த பர்டிகுலர் ஆப்பர்ச்சுனிட்டி பின்னால் உங்களை ரிக்ரெட் பண்ண வச்சிடும். அது ஒரு விஷயத்துல கொஞ்சம் பாயிண்ட்டை நோட் பண்ணிக்கோங்க, கவனமா இருந்துக்கோங்க. அஷ்டமாதிபதியான 9ஆம் அதிபதியான சனி 10ஆம் பாவமான தொழில் ஸ்தானத்துல ஆல்ரெடி உட்கார்ந்துருக்கு. தொழில எவ்வளவு மெனக்கெடணும், எவ்வளவு பொறுப்புகள் இருக்கு, அங்க எவ்வளவு சகிப்புத்தன்மை வேணும், இதெல்லாம் உணர்த்துறதுக்கு தான் சனி 10ல வந்திருக்கு. வேலை இல்லாத எல்லா மிதுனராசி மிதுன லக்னக்காரங்களுக்கும் வேலை உறுதியாகவே கிடைக்கும். அது கம்ஃபர்டபுளா இருக்குமா அப்படின்னா Saturn is never a planet to talk about comfortable.
பிடிக்குதோ பிடிக்கலையோ, காலையில 5 மணிக்கு எந்திரினா எந்திரி, பிடிக்குதோ பிடிக்கலையோ 8 மணிக்கு பஞ்சடினா பஞ்சடி அப்படிங்கிறத சாட்டனோட ஒரே தம்புருள். அதை நீங்க கடைபிடிச்சிட்டீங்க அப்படின்னா இந்த 10ல இருக்கிற சனி மேஷத்துக்கு போறதுக்குள்ள அடுத்த 2027 மிடிலுக்குள்ள உங்களை நல்ல உயர்நிலைக்கு அன்எக்ஸ்பெக்டடா எடுத்துட்டு போகும். இதுல மாற்றுக்கருத்தே இல்லை. ஏன் அப்படின்னா உங்களுக்கு சனி அஷ்டமாதிபதி பாக்யாதிபதியும் கூட மேஜர் டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுக்கறதுக்கு வல்லமை பெற்றதாக இருக்கும். 9ஆம் அதிபதியான சனி கர்மஸ்தானத்துல வந்து அமர்ந்திருக்கு, அது அஷ்டமாதிபதியாகவும் இருக்கு. அப்படிங்கும்போது கொஞ்சம் தகப்பனோட வயதான தகப்பன் இருக்காங்க அப்படின்னா அவங்க ஆரோக்கியத்துல பெரும் கண்டத்தை கூட ஏற்படுத்திட்டு போகும். அதுக்குண்டான தசை உங்க ஜாதகத்துல இருக்கு, புத்தி அந்தரம் உங்க ஜாதகத்துல இருக்குங்கிற பட்சத்துல. கேது ஆல்ரெடி 3ஆம் பாவமான எக்ஸ்பிரஸிங் செல்ஃப், என்ன நான் வெளிப்படுத்துற விதம், என்னோட close friendship circle, close network circle, உற்றார் உறவினர், நான் என்னை வெளிப்படுத்துற விதம், நான் எடுக்கிற முயற்சிகள் எல்லாத்துலயும் போய் கேது அமர்ந்து அங்க ஒரு பிட்டர்னஸையும் அங்க ஒரு டிட்டாச்மெண்ட்டையும் உங்களை ப்ராக்டிஸ் பண்ண சொல்லுது. நம்ம ஒன்று சொல்லணும்னு நினைப்போம், அடப்பா இதை சொல்லி என்ன வரப்போகுதுன்னு சொல்லி டிட்டாச் ஆக வச்சிரும். நீங்க மெனக்கெட்டு அந்த விஷயம் உங்களுக்கும் மற்றவங்களுக்கும் நன்மை பயக்கிற விஷயமா இருந்தா நிச்சயமாவே நீங்க அதை உண்டான எஃபர்ட்ஸ் போடுறதுக்கு முயற்சி பண்ணலாம், சொல்றதுக்கு ஷேர் பண்றதுக்கு முயற்சி பண்ணலாம். இதை போய் செய்யாட்டி என்ன அப்படின்னு சொல்லி கேது ஒரு க்ளூ கொடுக்கும். ஆனா இதை செஞ்சா எனக்கும் நல்லது, என் குடும்பத்துக்கு நல்லது, சமூகத்துக்கு நல்லது, மற்றொரு நபருக்கு நல்லதுங்கும் போது எஃபர்ட்ஸை போட்டு அந்த விஷயத்தை செய்யுங்க. அதுல இருந்து பெரிய பலனை எதிர்பார்க்காதீங்க. அது கூட எல்லா பலனையும் கேது கொடுத்தே தீரும். அதுக்கப்புறமா ரொம்ப ப்ராமினென்டான பிளானட்டான குரு, 7, 10 கூடிய குரு லக்னத்துல வந்து அமர்ந்திருப்பது ஒரு பெரிய பலமாக நீங்க வேலை இல்லாதவர்கள் கருதலாம். வேலையில் இருக்கிறவங்க ரொம்ப பலவீனமாக இதை நீங்க கருதணும். ஏன் அப்படின்னா வேலை இல்லாதவங்களுக்கு வேலையை உருவாக்கும் சொசைட்டி மூலமா, ஃப்ரீலான்சர் மூலமா, பப்ளிக் சர்வீஸ் மூலமா. வேலை இருக்கிறவங்களுக்கு வேலை இழப்ப கூட ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ ரெண்டு எக்ஸ்ட்ரீமும் ஆக்டிவேட்டா இருக்குங்கிறனால கொஞ்சம் கவனம் நிதானம் தேவை. ராகு ரொம்ப ஸ்ட்ராங்கா 9ஆம் பாவமான கும்பத்துல வந்து உட்கார்ந்துருக்கு, அமைய பெற்றிருக்கு. எகெயின் தகப்பன் ஸ்தானம் டிஸ்டர்ப் ஆயிருக்கு. ஸோ கொஞ்சம் கவனமாக எடுத்து செல்லுங்க. இந்த 2026 உங்களுக்கு எல்லா விதங்களையும் நல்ல ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கொடுக்கறதுக்கு குருவோட அருளும் இறைவனோட துணை எப்போ இருக்கட்டும். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லாவிரதம் குவளைமெல்லாம் உங்க. இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம் ஆட் பண்ண மறந்துட்டேன். லக்னத்துல இருக்கிற குரு நம்ம பாக்யாதிபதி முழு சுபர் அப்படின்னு சொல்ற அந்த குரு லக்னத்துக்கு வரும்போது எப்பவுமே விபத்தையும் கண்டத்தையும் ஓப்பன் பண்ணிரும், விரயத்தை ஓப்பன் பண்ணிரும். அதனால தொழில் சார்ந்து பெருங்கடனுக்குள்ள எதையுமே இப்போதைக்கு இறங்கிறாதீங்க. அஷ்டமாதிபதி 10ல வந்து உட்கார்ந்துருக்கு. ஃப்ரீக்வெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட், ரிப்பீட் இன்வெஸ்ட்மெண்ட் எதையும் போட்டுறாதீங்க. எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்திக்கோங்க, தர்மத்தை அதிகப்படுத்திக்கோங்க. தர்மம் மட்டும் தான் தலை காக்கும். குரு தலைக்கு வந்துருச்சு அப்படின்னா ஸ்டிக் டு சர்டன் பிரின்சிபல், அதாவது frame certain principle, setup certain rules and stick to it, stick to dharma, simple thumb rule. உங்களால் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த 2026 எடுத்துட்டு போக முடியும். ஸோ மிதுனராசி மிதுன லக்னக்காரங்களுக்கு 70% ஆக்கப்பூர்வமான பலனையும் 80% வரைக்கும் கூட ஆக்கப்பூர்வமான பலனை கொடுக்கறதுக்கு ஏற்ற காலகட்டமாக இந்த 2026 இருக்கு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. God bless you. Astro Brinda again from Coimbatore. Stay blessed. Love you all.